ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் இதை பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்த்துருக்கேன். சரி, உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலருக்கு வந்து இதை பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்க்காம இருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கொஞ்ச நாளாக இங்கே மயில்கள் சவுண்டு வந்து அதிகமாகவே இருந்ததுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலான்னு பக்கத்தில் போனேன். என்னை பார்த்ததும் அந்த மயில் வந்து ஓடிருச்சு. பக்கமாக போய் பார்க்கும்போது அங்கே ஒரு நாலு முட்டை இருந்ததுங்க. மயில் முட்டை வச்சு அடகாத்துட்டு இருந்தது. இந்த இடத்துல எப்படி முட்டை வச்சு அடகாக்குது அப்படின்னு சொல்லி தெரியலங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயே ரெண்டு நாய் இருக்குது. அதுக்கிட்ட இருந்து பத்திரமா பாதுகாத்து வச்சிட்ருக்கு. பெரியவங்க வந்து மயில் வந்து புதரில் தான் முட்டை வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா புதரே கிடையாது. காட்டுக்குள்ளே அப்படியே முட்டை வச்சு வச்சுருக்கு. சுற்றியும் புல் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல மயிலோட சத்தம் அதிகமாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில் முட்டை வச்சு அடகாத்துட்டு இருந்தது தாங்க. இதுலேயும் ஆண் மயில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் உட்காந்துட்டு நைட்லேயும் பகல்லையும் கத்திக்கிட்டே இருக்கும். அதோட காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ தாங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். முட்டை குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். நன்றி.